திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடும். சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடும். என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே என்று காட்டிடுமே. என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே என்று காட்டிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரர்களுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அற்ப காலம் உண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். நேற்று பார்த்தோம்ல, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் அப்படின்னு சொன்னார். அதே வசனம் தான் இதுவும். ஆனால் என்ன வேர்டிங்ஸ் தான் கொஞ்சம் மாறி இருக்கு. அற்ப காலம் உண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன். அங்கே சொல்லுவார் இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன் பார், இங்கே சொல்லுவார் இமைப்பொழுது என் முகத்தை உனக்கு மறைத்தேன் அப்படிம்பார். அப்போ கைவிடுவதும் மறைப்பதும் ஒரு கஷ்டமான ஒரு காரியம்தான். ஆண்டவருடைய முகம் மறைக்கப்பட்டால் நம்ம அந்த உலகத்தில் வாழ முடியுமா? அவருடைய முகப்பிரகாசம் தான் நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. பிதாவானவருடைய முகம் சிலுவையில் இயேசு கிறிஸ்து தொங்கும்போது அவர் நம்முடைய பாவங்கள்னால் அவருடைய முகம் மறைக்கப்பட்டது. அப்படி மறைக்கப்படும் பொழுது அவர் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லிட்டு கதறுவார். அதே மாதிரி நம்ம ஒரு நிமிஷம் ஆண்டவர் நமக்கு அவருடைய முகத்தை மறைச்சா நாம் இந்த உலகத்தில் என்ன செய்ய முடியாது, வாழவே முடியாது. ஆண்டவருடைய கிருபை தான் நமக்கு வேணும். அவர் வந்து உருக்கமான இரக்கங்களை அவர் சேர்த்து கொண்டார்ல, அது போல் இந்த பகுதியில் நித்திய கிருபையோடு உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்கிறார். கர்த்தராகிய உன் மீட்பர், மீட்பர்னா உனக்கு விடுதலை கொடுக்கிறவர் சொல்றாரு. அற்ப காலம் உண்ட கோபத்தினால் நான் இமைப்பொழுது என் முகத்தை உனக்கு மறைச்சேன், ஆனாலும் நித்திய கிருபையோடு உனக்கு இரங்குவேன். கொஞ்ச நேரம் நான் மறைச்சேன், ஆனால் நித்திய நித்தியமாக நான் உனக்கு இரக்கம் செய்வேன், கிருபை செய்வேன் அப்படின்னு சார் சொல்கிறாரு என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்கிறார். உன் மீட்பர். அப்போ அவர் இவ்வளோ ஒரு சொந்தமாக நமக்கு மாற்றி தருகிறார். உன் மீட்பர், நம்முடைய மீட்பர், அவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறவர். அவர் சொல்றார், அற்ப காலம் உன்னோட கோபம், கொஞ்ச நேரம் அந்த கோபத்தினால நான் என் முகத்தை மறைச்சேன், ஆனால் நீ அந்த முகத்தை மறைக்கும்போது நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட, எவ்வளோ வேதனைப்பட்ட, எவ்வளோ கண்ணீர் விட்ட, எவ்வளோ உபத்திரவப்பட்ட, அதனால் நான் நித்திய கிருபையோடு உனக்கு இரங்குவேன். நம்முடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கவலைகளையும் பார்த்து சந்தோஷப்படுகிற ஆண்டவர் அவர் அல்ல. அது நம்மோடு சேர்ந்து அழுகிறவர், நம்மோடு சேர்ந்து துக்கங்களை சுமக்கிறவர். லாசரு மரிக்கும்போது, மரித்திருக்கும்போது மரியாளும் மார்த்தாளும் அழும்போது இயேசு அவங்களோடு சேர்ந்து கண்ணீர் விட்டார் என்று சொல்லி பார்க்குறோம். அவர் மனுஷகுமாரனாக இருந்தார், தேவகுமாரனாக இருந்தாலும் மனுஷகுமாரன் அந்த உலகத்தில் இருந்ததுனால மனிதருடைய பாடுகள், மனிதருடைய துக்கங்கள், மனிதருடைய உணர்வுகள் எல்லாவற்றையும் அவர் புரிஞ்சிருந்தார். அதனால் அவர் சொல்றார், இமைப்பொழுது என்னுடைய முகத்தை உனக்கு மறைச்சேன், ஆனால் அந்த மறைச்ச நேரத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி எனக்கு நல்லா புரியும், ஆனாலும் உன்னுடைய நன்மைக்காகவே நான் என்னுடைய முகத்தை என்ன செய்தேன், கொஞ்ச நேரம் மறைத்தேன் அப்படிங்கிற. ஆனாலும் நித்திய கிருபையோடு உனக்கு இரங்குவேன். ஆனாலும் நித்திய கிருபைனா நிரந்தரமான ஒரு கிருபை, அது முடிவில்லாத ஒரு கிருபை, அதில் வச்சு உனக்கு இரங்குவேன் இருக்கார் பாருங்க. இன்னைக்கு மட்டும் கிருபை, நேற்று மட்டும் கிருபை, நாளைக்கு மட்டும் கிருபை இல்லை, நித்திய கிருபை, நித்திய கிருபையோடு உனக்கு இரங்குவேன். அப்படின்னா நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவனுள்ள நாட்கள் மட்டும் அவருடைய கிருபை நமக்கு உண்டு அப்படின்னு சொல்றாரு. நம்ம இந்த கிருபையை இந்த உலகத்தில் பெற்றுக்கொள்ளும் போது தான் நான் அவருக்கென்று சாட்சியாக வாழ முடியும், நாம் இந்த உலகத்தின் காரியங்களுக்கு தப்பிச்சு வாழ முடியும். ஆனால் கர்த்தர் என்ன செய்தார்னா, நம்மை நித்திய கிருபையோடு உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்கிறார். என்னுடைய மீட்பர், உன் மீட்பர்னு அவர் சொல்லும்போது நம்ம என்ன சொல்லணும், என் மீட்பர் அப்படின்னு சொல்லணும். என்னுடைய மீட்பர், என்னை விடுவிக்கிறவர். அவர் என்ன செய்தார், இமைப்பொழுது முகத்தை மறைச்சாலும் கூட நித்திய கிருபையுடன் எனக்கு என்ன செய்தார், இறங்கி என்னை சேர்த்து கொள்கிற தேவனாக அவர் இருக்கிறபடியால் நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொருவரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம என்ன செய்யணும், இந்த காரியத்துக்காக நன்றி சொல்லணும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் கொஞ்ச நேரம் உங்கள் முகத்தை மறைச்சிங்க, நான் அதுக்குள்ளே விழுந்து அப்படியே என்ன செய்தேன், கதறி விழுந்து ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டேன். ஆனால் அந்த இமைப்பொழுது கூட என்னால் என்ன செய்ய முடியலை. உங்களுடைய முகத்தை எங்களுக்கு மறைச்சா நாங்கள் வாழ முடியாதே, நித்திய கிருபையுடன் எங்களுக்கு இறங்குங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். எத்தனை துன்பங்கள் நம்மில் வந்த போதும் தீர்த்த இயேசு அற்புதர். என்னென்ன தொல்லைகள் நம்மில் சூழ்ந்த போதும் காத்த இயேசு அற்புதர். உலகத்தில் இருப்போனிலும் எங்கள் இயேசு பெரியவர் அற்புதரே. உண்மையாய் அவரை தேடும் யாவருக்கும் இயேசு அற்புதரே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உண்மையாக உம்மை தேடுகிறவங்களுக்கு நீங்கள் நித்திய கிருபையுடன் இறங்கி மீட்பராக இருந்து ஆசீர்வதிக்கிறீங்க.